இறைவன் உண்டு என்று சொல்லுகிறவனை விட இறைவன் இல்லைன்னு சொல்லுகிறவன் மேலானவன் எழுதியிருக்கிறார். இறுதி தீர்ப்பு நாள் விசாரணை நடக்கிறது. ஒரு நாத்திகன் முதல்ல வருகிறான். இறைவன் அவனை பார்த்து இவரை மரியாதையோட சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போங்கன்றார். அடுத்ததாக ஒரு ஆத்திகன் நிற்கிறான். ஏடா, நாத்திகனுக்கே சொர்க்கம்னா நமக்கு மிகப்பெரிய பொசிஷன் கிடைக்கும் போல இருக்குதுன்னு இவனை கொண்டு வந்து நிறுத்தின உடனே இவனை தரதரன்னு எடுத்துட்டு போய் நரகத்தில் போடுங்கன்னு ஆண்டவன். அவன் கேட்டான், ஆண்டவனே இது என்ன நியாயம்? நான் உன்னை தினந்தோறும் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறவன் என்னை போய் நரகத்துக்கு அனுப்புற, அவன் உன்னை இல்லைன்னு சொன்னவன் அவனுக்கு சொர்க்கம் கொடுத்துருக்கியே, இது நியாயமான்னு கேட்டான். ஆண்டவன் சொன்னான், அவன் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் வேலையை பார்க்க போயிட்டான்டா யோக்கியன், அவனால எனக்கு எந்த தொந்தரவும் வரல, நீ என்னை உண்டுன்னு சொல்லிட்டு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டியடா, என் பேரா நீ பண்ண அக்கிரமம் கொஞ்சமா நஞ்சமா. ஏன்னா இறைவனை வணங்குகிறேன் நம்புகிறேன்னு சொல்லிட்டு பண்ற அக்கிரமங்களும் அநியாயங்களும் அராஜகங்களும் அயோக்கியத்தனங்களும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதெல்லாம் நாத்தியர்கள் பண்றத எவனாவது நாத்திகன் கோயிலை அடிச்சிருக்கானாயா?